வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்க வரி விதிப்பு அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்த எதிர்க்கட்சித் தலைவர் மோடியை சந்திக்கச் சென்ற தமிழ் கட்சிகளுக்கு நடந்த மற்றொரு அதிர்ச்சி சம்பவம். கொழும்பில் அதிகரித்துள்ள வீடற்ற மக்களின் தொகை வெளியாகியுள்ள தகவல். நாங்கள் பரிசோதனை எலிகளில்லை, ஸ்ரீதரன் வெளியிட்டுள்ள கருத்து. 38 லட்சம் பெறுமதியான நகைகளை மந்திரவாதியிடம் பறிகொடுத்த பொதுமகன். யாழில் ஜனாதிபதியின் கவனம் திரும்பும் வரை நடைபயணத்தை தொடரும் குடும்பம். இடியுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த பரஸ்பர விதிகள் தொடர்பில் எதிர்க்கட்சியின் ஆலோசனையை அரசாங்கம் கவனிக்காமை காரணமாக இலங்கை குடிமக்கள் விலை கொடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். வியட்நாமும் கம்போடியாவும் வரிகளை குறைப்பது குறித்து சிறிது காலத்திற்கு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்ததை அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் இது தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையை அவர் விமர்சித்தார். கொழும்பு பங்கு சந்தை சரிந்து வர்த்தகம் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், இலங்கை ஏற்றுமதிகள் மீது 44% பரஸ்பர வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்கா கூறியமை நடைமுறைக்கு வந்தால் அது இலங்கையில் பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தும், அத்துடன் வறுமையை நிச்சயமாக அதிகரிக்கும் என்றும் பிரேமதாச குறிப்பிட்டார். இந்த நிலையில் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் 44% வரிகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்க குழு ஒன்று நியமித்த அரசாங்கத்தின் நடவடிக்கையை அவர் விமர்சித்துள்ளார். மெய்நிகர் சந்திப்புகளுக்கு பதிலாக அமெரிக்காவுடன் நேருக்கு நேர் கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 5ஆம் திகதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தமிழ் தரப்பு சார்பில் 3 பிரதான கட்சியினர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் அது தொடர்பான கருத்துக்களும் சுமந்திரன் வெளியிட்ட கருத்துக்களும் பலர் மத்தியில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளன. அத்துடன் அச்சந்திப்பின் நடைமுறைகள் பிரதமர் நரேந்திர மோடியால் தமிழர் தரப்பு புறக்கணிக்கப்பட்டதா அல்லது தமிழர் தரப்பு மோடியை சந்திக்க தயார் நிலையில் இல்லையா என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளன. காரணம், இந்திய பிரதமருடனான சந்திப்பின் போது குறித்த தமிழ் அரசியல்வாதிகளின் இருக்கை நடைமுறை கூட ஒழுங்குபடுத்தப்படவில்லை என்பது போல தோற்றமளிக்கின்றது. இது கடந்த காலங்களில் தமிழர் தரப்பிலான அரசியலில் பின்பற்றப்பட்ட ராஜதந்திர நடைமுறைகளுக்கு முழுவதும் மாறுபட்ட ஒன்றாக தெரிகின்றது. குடியேற இடமில்லாததால் தலைக்கு மேல் கூரை இல்லாத வாழ்விடங்களில் வாழும் மக்களின் தொகை 2281 பதிவாகியுள்ளது.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரத்துறையால் வெளியிடப்பட்ட 2024 மக்கள் தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பின் மாவட்ட வாரியாக இலங்கையின் மக்கள் தொகை அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய நாட்டில் வீடற்றவர்களில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் மேல் மாகாணத்தில் வசிப்பது தெரிய வந்துள்ளது. அதேவேளை கிழக்கு மாகாணத்தில் மிக குறைந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் 841 வீடற்ற மக்கள் வசிக்கின்றனர். அவர்களில் அதிகபட்சமாக 536 பேர் கொழும்பு மாவட்டத்தில் வசிக்கின்றனர். மேலும் கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் வீடற்றவர்களின் எண்ணிக்கை 73 ஆகும். வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தில் வீடற்றவர்கள் யாரும் இல்லை என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரத்துறை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு போகக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சியிலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் போடக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்வி கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபைகள் என்பது எமது அடிமட்ட அரசியலை கொள்கை ரீதியான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே. ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி இன்று ரஜலுணு என மாற்றியுள்ளனர். சபைகள் எமது கைகளில் இருக்கும்போது இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறாது. கட்சியில் பல்வேறு சம்பவங்கள் நடக்கின்றன. எனக்கு எதிராக கூட ஒரு இன விடுதலை சார்ந்து பயணிக்கும் நாம் பதவிகளுக்கு ஆசைப்படக்கூடாது. தயாசிரி ஜெயசேகர சொல்கின்றார், வடபகுதி மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளனர். ஏன் பிரித்தானியா 4 பேர் மீதும் தடை கொண்டு வருகின்றனர் என்று. நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவளித்து 5 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை அளித்திருந்தால் பிரித்தானியா போன்ற நாடுகள் தமிழர்கள் தனித்துவமாக உள்ளார்கள் என்பதை உணர்ந்திருப்பார்கள். 4 பேரை தடை செய்ததை விட பெரிய வெற்றி நாம் அந்த தவறை விட்டுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். ஒரு குடும்பத்திற்கு ஏற்பட்ட தீய விளைவுகளை நீக்க சடங்குகளை செய்ய சென்றதாக கூறப்படும் ஆண்கள் குழு ஒன்று 3.8 மில்லியன் மதிப்புள்ள நகைகளுடன் தப்பிச் சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவர் சிலாபத்தில் ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநராக செயல்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் அவர் முன்னேஸ்வரம் கோயிலுக்கு அடிக்கடி வரும் ஒரு மந்திரக்காரரின் சொல்லுக்கு இணங்கியுள்ளார். தீய கிரக செல்வாக்கால் அவரது குடும்பத்திற்கு ஏற்படக்கூடிய பேரழிவு குறித்து மந்திரகாரர் அவரை எச்சரித்து அதை அகற்ற சடங்குகளை செய்ய குறித்த பொதுமகன் வீட்டுக்கு சென்றுள்ளார். மந்திரகாரர் சடங்குகளை தொடங்கிய போது அவர்கள் அணிந்திருந்த அனைத்து நகைகளையும் ஒரு பானையில் போட்டு ஆசீர்வதிக்க தம்மிடம் ஒப்படைக்குமாறு வீட்டின் உரிமையாளருக்கு அறிவுறுத்தினார். சடங்குகளுக்கு பிறகு மந்திரகாரர் பானையை திருப்பிக் கொடுத்து வீட்டின் உரிமையாளரிடம் அதை சன்னதி அறையில் வைக்குமாறு 5 நாட்களுக்கு அதை திறக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தினார். இருப்பினும் சந்தேகத்தில் அவர் சென்ற பிறகு வீட்டின் உரிமையாளர் பானையை திறந்தபோது அது வெற்றாக இருப்பதை கண்டார். இந்த நிலையில் குறித்த மந்திரகாரர் ஒரு இந்தியர் என்று சந்தேகிப்பதாக அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். சிலாபம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். யாழில் இளம் குடும்பம் ஒன்று தங்கள் மீது ஜனாதிபதியின் கவனம் திரும்பும் வரை நடைபயணத்தை ஆரம்பித்துள்ளனர். குறித்த இளம் குடும்பத்தினர் தங்களுக்கு குடியிருக்க வீடு காணி இல்லை என்ற நிலையில் பேருந்து நிலையத்திலேயே சில வாரமாக தங்கியிருந்ததை அடுத்து இவ்வாறு நடைபயணத்தை முன்னெடுத்துள்ளனர். அச்செழு அச்சுவேலியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த நடைபயணத்தை அவர்கள் தொடங்கியுள்ளனர். 7 வயதான ஆண் பிள்ளை மற்றும் 6 வயதுடைய பெண் பிள்ளையுடன் கணவன் மனைவி நால்வராக இந்த நடைபயணத்தை அவர்கள் ஆரம்பித்துள்ளனர். நாட்டின் மேல் மற்றும் வட மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் 12:12 மணியளவில் நைனமடம், சந்தலங்காவ, குண்டகசாலை, மகியங்கனை மற்றும் கல்முனை போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கின்றது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும். கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும் என்பதுடன் நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். எனினும் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழு உரிய முறையில் செயல்பட்டிருந்தால் முன்னதாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டுக்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதிட்டு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுவதனால் தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன்படி மார்ச் மாதம் 21ஆம் திகதி தேர்தல் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதியை அறிவித்தது. அதற்கமைய தேர்தல் மே மாதம் நடத்தப்படவுள்ளது. எனவே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்துக்கு அமைய உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டும். தொடர்ந்தும் தேர்தலை நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. எனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கு அமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. எனினும் தேர்தல் ஆணைக்குழுவின் வெவ்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளது. 8 லட்சம் குடும்பங்களுக்கு மானிய விலையில் நிவாரணப் பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதனையும் தடுத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.